பட் நீங்கள் அந்த நாட்களில் ஞானஸ்நானம் எடுக்கும்போது உங்களுக்கு நகை போடாமல் நகை வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படி கூட நம்ம எடுத்துக்கிட்டா கூட பின்னாடி ஃப்யூச்சரில் உங்களுக்கு அந்த ஆசைலாம் வந்திருக்கா?
ஆமா.
நல்லா ஓரளவுக்கு பொருளாதாரம் வந்தபோது நம்மளும் நகை போடலாம் அப்படிங்கிறது என்னெல்லாம் வந்திருக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விக்கிரகமா நாங்க நினைக்கிறோம்.
ஓ, கோல்டு வந்து ஆனால் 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 பொன் நல்லதுன்றாரு
ஆமா, ஆமா. அது பொருள் ஆசையாக விக்கிரகம். பொண்ணு வந்து பொண்ணும் வெள்ளியும் என்னோடதுன்னு சொன்னாரு.
சொல்றாரு. ஆமா, கர்த்தர் வந்து நம்மளை வந்து ஐஸ்வர்யவானா தான் வைக்கிறாரு, நம்மளை வந்து நல்லா நகைலாம் போட்டு அழகு பார்க்க தான் விரும்புறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பைபிள்ல இருந்து எடுத்து பேசுறாங்க.
கரெக்டா? அது எதுக்காக? ஆமா. சரி, மன தாழ்மை வந்து எப்போ வருங்க? நம்ம ஆண்டவருடைய கிட்ட நெருங்க நெருங்க நம்மளை தாழ்த்துறோம் இல்லையா?
ஆமா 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 ஆமா. ம்.
ஆனா நான் ஒண்ணும் இல்லை, நீங்க தான். அப்போ நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டே மன தாழ்மையோடு இருக்கிறேன்னு சொல்ல முடியாது.
அப்படி நம்ம எடுத்துக்க முடியுமா? இப்போ ஆண்டவரை வந்து இப்போ நீங்க நம்ம கஷ்டப்படுத்தி இப்போ நீங்க நான் விருப்பப்படுறேன் இதை போட்டு நல்லா இருக்கணும்னு, இல்லை வேண்டான்ற உங்களுக்காக நான் எல்லாத்தையும் அப்படிங்கிறத கர்த்தர் விரும்புவாரான்னு கேட்குறேன். அந்த மாதிரி.
இல்ல இல்ல, அதாவது கர்த்தர் உங்கள்கிட்ட பேசினாதான் நீங்க கலட்டணும்.
ஓகே ஓகே,
நான் சொல்றேன், கர்த்தர் பேசாம கலட்டக்கூடாது.
சரி சரி.
கர்த்தர் பேசணும். ஆனா நீ அதாவது உள்ள விருப்பத்தை வச்சுட்டு வெளியே போடாம இருக்கு நடிக்க வேண்டான்ற அந்த நடிப்பை வேண்டாம், நடிப்பு வேண்டாம்.
இப்போ நான் விருப்பம் இருக்கு போட்டா போட்டுக்கலாம். சரி சரி சரி. ஓ, அது வேண்டான்றீங்க. சரி சரி சரி.
அது வெறுப்பு. நான் சொல்றேன், இப்ப எங்களுக்கு அது கொஞ்சம் கூட ஆசையே இல்லைன்ற இல்லையா, வெறுப்பு.
ஓ
எங்களுக்கு அதை பத்தி எண்ணமே இல்லை.
சரி சரி.
அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல. இப்ப உள்ள உள்ள ஆசை வச்சுட்டு பாஸ்டர் அம்மாக்காக பாஸ்டருக்காக நான் போட்டுக்கிறேன்.
ஓகே,
இப்ப நான் கூட சொல்லுவோம், கணவர் பர்மிஷன் கொடுத்தா கலட்டுங்க, கணவன் பர்மிஷன் கொடுக்கணும்னா கலட்டாதீங்கன்றோம்.
சரி. ஓ, அப்படி நம்ம உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நாங்க சபையில
8428196238. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்தவத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது, அது ஒரு பக்கம். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா நகை போடுறவங்க, நகை போடாதவங்க, ஒயிட் சாரி, நாங்கள் கலர் புடவை கட்டுவோம், இந்த மாதிரிலாம் ஒரு டாக்கு எப்பவுமே இருக்கும். ரெண்டு பிரிவாக அப்படி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி பேக்ரவுண்ட்லேருந்து கத்தோலிக்லேருந்து வந்தவங்க. அம்மாவும் நகை எல்லாம் சாரீலாம் கட்டினவங்க தான். அதுலேருந்து அப்படி பின்புலத்தில் அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கப்பட்டு அப்படியே உள்ளே வந்துட்டீங்க. பட் நீங்கள் அந்த நாட்களில் ஞானஸ்தானம் எடுக்கும்போது உங்களுக்கு நகை போடாமல் நகை வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படி கூட நம்ம எடுத்துக்கிட்டா கூட பின்னாடி ஃப்யூச்சரில் உங்களுக்கு அந்த ஆசைலாம் வந்திருக்கா?
ஆமா.
நல்லா ஓரளவுக்கு பொருளாதாரம் வந்தபோது நம்மளும் நகை போடலாம் அப்படிங்கிறது என்னெல்லாம் வந்திருக்கா?
எங்க அந்த நகை போடணுன்ற எண்ணம் கடுகளவு கூட வரல வரல.
ஆரம்பத்துல இருந்தே.
அது எங்களுக்கு வெறுப்பாதான் இருந்துச்சு.
சரி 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 சரி
ஏன்னா கர்த்தர் எங்களை நடத்தி வந்த விதத்தை நினைக்கும் போது அதுதான் எங்களுக்கு மேலோங்கி இருந்துச்சு.
சரி. ம்
எவ்வளவோ நகை வச்சு ஆடம்பரமா வாழ்ந்த அம்மா போட்டிருந்தாங்க, நல்லா வச்சிருந்தாங்க நிறைய.
ஆமா. சரி சரி.
அதை சொல்ல எத்தனை பவுன் சொல்ல தெரியல எனக்கு, அது அந்த மாதிரி நல்லா வச்சிருந்தாங்க. ஆனா அதை வச்சு ஒரு சமாதானத்தை நாங்க பெற்றுக்கொள்ள முடியல, ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளல. ஆனா இயேசுதான் நம்முடைய வாழ்க்கையில வந்து செய்வனையிலிருந்து பில்லி சூன்யத்திலிருந்து விடுதலை கொடுத்து அப்பாவுக்கு உயிரை கொடுத்து வந்தனால அவருக்காக நம்ம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், அவருக்காக சாட்சியா வாழணும் என்ற ஒரே நோக்கம்தான் எங்களுடைய மைண்ட்ல இருந்துச்சு. அப்படிதான் எங்க அம்மா எங்களை வளர்த்தாங்க. ஆனா திருமணங்கும் போது கூட நகை போட்டு பண்ணணுன்ற என்ன கடுகளவும் யாருக்கும் வரல.
நீங்க நிறைய பேரை பார்த்துருக்கலாம், நிறைய ஊழிய.
பாக்குறீங்க. ஆனா ஒண்ணு அந்த எண்ணம் வரல, நகை அப்படி ஆசைன்றது கொஞ்சம் கூட இல்லை.
ஓ! சரி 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 சரி.
உதாரணத்துக்கு என் மகளை கூட ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்சு முடியும் போது அவங்க மேடம் கூட சொன்னாங்க, நீ இவ்வளவு அழகா நல்லா நல்லா இருப்பா நிறமா இல்லையா, இவ்வளவு அழகா இருக்கிறதுக்கு ஒரு நகை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம். ஓ! சரி சரி.
அப்போ இல்லை நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. ஏன் போட மாட்டேன், ஏன் உங்க அம்மா வாங்கி தர மாட்டாங்களா, போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா சொல்லும்போது, இல்லை அது எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ. ம். Okay okay.
அவளே அப்பப்போ நம்மளை பார்த்து அவளே என்ன செய்யறா, இது ஒன்றும் பெரிய காரியம், எனக்கு விருப்பம் இல்லை, எந்த வாலிப பிள்ளைங்களும் கொஞ்சம் போடணும்னு தான் ஆசைப்படுறோம்.
ம். ம்.
ஆனால் அவள் என்ன சொல்லிட்டு வந்தா, எனக்கு விருப்பமே இல்லை அதை பற்றி.
ம்.
ஆனால் அவங்க மேடம் எங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க, எப்படி நீங்கள் அதை வளர்க்குறீங்க அவ பிள்ளைங்களை, என்கிட்ட கேள்வி கேட்டாங்க.
ம். ஆ.
எல்லா பிள்ளைங்களும் விருப்பம் இல்லைன்னு சொல்லாது, நான் வந்து நீங்கள் தான் வேணான்னு சொல்லி கட்டாயப்படுத்துறீங்களோன்னு கேட்டேன்.
சரி. ம்.
இல்லை அதை பற்றி எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டா ஒரே வார்த்தையில.
ம். ம்.
அப்போ எப்படி இந்த வெறுப்பு எப்படி உங்களுக்கு வருது வெறுப்பு?
ம்.
நாங்கள் அதை குறித்து எண்ணமே வைக்கிறதே இல்லையே.
ம்.
அப்போனா எங்களுக்கு என்னன்னா ஆண்டவர் நம்மளுக்கு இவ்வளவு தூரம் நடத்தி வந்தது தேவனுடைய கிரியில வெளிப்படுத்தணும், அவ்வளவுதான்.
ம். ம்.
இதுல ஆடம்பரம்லாம் அழிஞ்சு போற காரியம்.
பொதுவாக இப்படி ஒன்று இருக்குல்ல சார். இப்போ நீங்கள் வந்துட்டு ஊழியர்காரங்களே நிறைய பேர் நகை போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு அதை பற்றி பேசவும் செய்கிறாங்க. நகை போடலாம், பைபிளில் எங்கேயுமே போடக்கூடாதுன்னு இல்லை, போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நீங்கள் அந்த என்ன மாதிரி பார்க்குறீங்க? பைபிள் வேதத்துலேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா?
வேதத்திலிருந்து பார்க்க வேணா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விக்கிரகமா நாங்க நினைக்கிறோம்.
ஓ, கோல்டு வந்து ஆனால் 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 பொன் நல்லதுன்றாரு.
ஆமா ஆமா, அது பொருள் ஆசையாக விக்கிரகம். பொண்ணு வந்து பொண்ணும் வெள்ளி என்னோடதுன்னு சொன்னாரு, கரெக்டா?
சொல்கிறாரு. ஆமாம்.
அது எதுக்காக சொன்னாரு? சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்போது தாவீதுகிட்ட சொல்றாரு, அது சேகரிக்கும்படிதான் ஆலயம் கட்டுப்படியும்.
ம்.
அப்ப கர்த்தருடைய சேவைக்காக தான் அதை ஆயத்தப்படுத்தி வைக்க சொல்றாரு, தவிர அலங்கரிப்பதுக்காக அல்ல.
ம். Okay okay. ம்.
நான் சொல்றது புரியுங்களா?
ஸோ அலங்கரிக்கிறது ஒரு தவறு நம்ம எடுத்துக்கலாமா இல்லை?
ஆமா, கண்டிப்பா. தவறுன்னு அவங்க மற்றவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல.
சரி, ஓகே ஓகே.
என்னுடைய அனுபவத்துல சொன்னா, ஒரு ஏழை ஒரு குடும்பம், அன்னாட ஒரு கூலி வேலை செய்றவங்க ஒரு சபைக்குள்ள போறாங்க.
ம்.
அங்க போனோன்னு அங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் பார்த்து நகை, பட்டு புடவை இந்த மாதிரிலாம் இருக்க பார்த்துட்டு அந்த சபையை விட்டு வெளியே வந்துட்டாரு.
ஓ, வந்திருக்காங்க. ஆ ஆ
வந்துட்டு இங்க போனா நம்மளை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க, அப்ப வேற எந்த சபைக்கு போகலான்னா யாரோ ஒருத்தவங்க பக்கத்துல உள்ளவங்க சொல்லிருக்காங்க, நீங்க இங்க வாங்கன்னு சொல்லி எங்க சபைக்கு கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ. ஓகே.
அப்ப எங்க சபைக்கு வந்து பார்த்தா எங்கள்கிட்ட வந்து யாருமே அவ்வளவு ஆடம்பரம் கிடையாது.
ஸோ ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க அப்படி குரூப்போட போக முடியலன்றீங்க.
உள்ள இணைஞ்சு அட்டாச் அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வருது.
ஆக முடியல. ம்.
நம்ம இப்படி இருக்கிறோமே, இப்ப நம்ம உள்ள போனா நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இல்ல நம்மளை ஏத்துக்கொள்வாங்களா, அப்படி ஏத்துக்கொள்ள மாட்டாங்களோ, அந்த ஒரு ஒரு இதுல வெளியே வந்துடுறாங்க.
ம். ம்.
சரி, அப்ப இங்க வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, நல்லா கூட சபையில இணைஞ்சு நல்லா சந்தோஷமா ஆடி பாடி கர்த்தரை ஆராதிக்க கிராம ஊழியத்துக்கு போவோம்.
ம்.
அங்கெல்லாம் வந்து நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவாரு. எல்லாம் ஒரு அப்பந்தான் அவர்கிட்ட கொஞ்சம் பேச பழக. அப்புறம் நான் இப்போ தான் கேட்டேன், எங்க இருந்து வரீங்க எப்படின்னு கேட்கும்போது தான் சொன்னேன், இந்த இடத்துல இருக்கிற இந்த சபைக்கு நான் போனேன்.
ம்.
அங்க போயிட்டு எனக்கு உள்ள போயிட்டு போவேன், எனக்கு எல்லாம் வித்தியாசமா இருந்தாங்க.
ம்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒரு வறுமையில இருக்கிறவங்க ஒரு சபைக்குள்ள போனா அங்க ஒரு வித்தியாசமா இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க?
ம்.
கண்ணை மூடி ஜெபம் பண்ண முடியுமா?
ம்.
தேவையில்ல கேட்க முடியுமா?
ம்.
எல்லாருமே இதா இருக்கிறாங்களே, நம்ம மட்டும் தானே இப்படி இருக்கிறோம், இப்ப நம்ம இந்த இடத்துல உட்கார்றது தகுதியா இல்லையான்னு தெரியலையே, அந்த மாதிரி ஒரு மன வந்துடுது. வெளியே வந்து இப்ப வந்து நம்மளோடு நம்மள ஒரு சகோதரனா சகோதரியா இங்க அந்த வேற்றுப்பாடே இல்லை.
பட் அவங்களுடைய அந்த மனத்தாழ்மையில அவங்க அப்படி நினைக்கலாம். ஆனா வந்து கர்த்தர் வந்து நம்மள வந்து ஐஸ்வர்யவானா தான் வைக்கிறாரு.
ஆமா அழகு போட்டு.
நம்மள வந்து நல்லா நகைலாம் பார்க்க தான் விரும்புறாரு. அப்படிங்கிற மாதிரிலாம் பைபிள்ல இருந்து எடுத்து பேசுறாங்க.
சரி, மன தாழ்மை வந்து எப்போ வருங்க? நம்ம ஆண்டவருடைய கிட்ட நெருங்க நெருங்க நம்மளை தாழ்த்துறோம் இல்லையா?
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஆனா நான் ஒண்ணும் இல்லை, நீங்க தான். அப்போ நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டே மன தாழ்மையோடு இருக்கிறேன்னு சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
ஒண்ணு. இன்னொன்னு, வர்றவங்களை வந்து மனத்தாழ்மை நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஏதோ ஒரு தேவைக்காக சபைக்குள்ள வராங்க.
ம். ம்.
ஏதோ ஒரு பாரத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, ஒரு துக்கத்தை ஆற்றும்படி இங்க போனா எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமான்னு தான் உள்ள வராங்க.
ம்.
இப்போ அந்த வர்ற இடத்துல நம்ம அப்படிப்பட்ட ஒரு வசதி நம்ம ஏற்படுத்தி கொடுக்காம நம்ம கொஞ்சம் ஆடம்பரமா அப்படியா இருந்தா இவங்க கிட்ட போய் என்ன சொல்ல முடியும்?
ம். வர்றவங்க ஒரு வறுமையில வர்றாங்கன்னா, இப்போ ஒரு நகையே இல்லாம வர்றாங்க. இப்போ பார்த்தா இப்போ ஊழியக்காரர் இப்போ நகை போட்டிருக்காரு. நிறைய சபை மக்கள். அப்போ நம்மளும் இங்க வந்தா நகை போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மாறிடலாம்.
அது நம்ம எப்படி பார்க்குறோம்? நீங்க ஆக்சுவலி அப்படி ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்றது ஓகேவான்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, அப்படி நகையை கொடுத்து ஆண்டவர் நம்மள அவர் பக்கம் அழைக்கிறாருன்னு சொல்ல முடியுமா?
ம்.
ஆண்டவர் விடுதலை கொடுத்து சுகம் கொடுத்து பாவத்துல இருந்து மன்னிப்பு.
இல்ல ஒரு ஒரு வறுமையிலேருந்து நீங்களும் வறுமையிலேருந்து தாண்டி வந்திருக்கீங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன் நானு.
நாங்க வந்து வறுமையில இருந்து தாண்டி வந்தாலும் சத்தியத்துல நின்னனாலதான் இது வரைக்கும் நாங்க பேசிட்டு இருக்கிறோம்.
சரி. ம்.
இப்ப வந்து உள்ள வர்றவங்களுக்கு நம்ம சத்தியத்தை சொன்னாலே ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிடறாங்க.
ம்.
உண்மையில எங்க சபையில வந்து நாங்க யாரையும் நகையை கலட்டுன்னு சொல்றதே கிடையாது, கர்த்தர் சாட்சி.
ம். ம்.
ஆனா வந்து பார்த்து எங்களோட பழகி கர்த்தருடைய செயலை நினைச்சு அவங்களா கழட்டிடுறாங்க, நகை கழட்டிடுறாங்க.
ம். ம். நகையை கழட்டுறாங்க. இப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன் சிஸ்டர். இப்ப நகைங்கிறது நம்ம ஒரு பொருளாசையோட கம்பேர் பண்ணி பார்க்குறோமா? இப்ப நகைங்கிறது நம்ம ஒரு அழகுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாதா?
வசனம் சொல்றதுல புறமான அலங்காரம் உங்களுக்கு அலங்காரமா இராமல் இருக்கு.
ஆ. <laughs>
அப்படியே அழகு ஏன் பாக்குறீங்க? உள்ளான அழகுன்ற பூ இல்லைங்களா? அப்ப வந்து நமக்கு புறமான அலங்காரம் என்ன?
இல்ல சில பேர் எப்படி சொல்றாங்க, இப்ப நம்ம ஒரு பேரண்ட்ஸா இருக்கிறோம், நம்ம குழந்தைங்களாம் அழகா ட்ரெஸ் போடணும், அழகு அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்மள நினைப்பாரு.
நீங்க அழகா ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்ல வர்றாங்க.
அதாவது சரீர பிரகாரமே நினைச்சா நம்ம எதுவும் செஞ்சுட்டு தான் போகலாம்.
சரி.
ஒரு ஆவிக்குரிய பிரகாரமா நினைக்கணும்.
ஓ! அதெல்லாம் ஆவிக்குரிய. ஏன்னா இப்ப இந்த கெட்ட குமாரனுடைய இதெல்லாம் வரும்போது அந்த ட்ரெஸ்ஸு, மோதிரம்.
ஆவிக்குரிய பாத்தீங்களா, வந்து உள்ள வர வச்சானா தகப்ப வந்து மன்னிக்கிறவர்ன்றது அடையாளம்.
ஆ ஆமா.
எதிர்நோக்கி இருக்கிறார். நீ என்ன பாவம் செஞ்சாலும் உன்னை மன்னித்து நான் ஏற்றுக்கொள்றேன்னு நிக்கிறாரு.
சரி. ம், ம்,
மோதிரத்தை கொடுத்தாலும் உனக்கு அதிகாரம் கொடுக்குறேன்ப்பா.
ம். ஓ!
தான் என்னை விசுவாசிக்கிறவன் என்னை பார்க்கிலும் பெரிய காரியங்களை செய்வான் தான் நமக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுத்துருக்காரு இல்லையா?
அதிகாரம்ன்றீங்களா? சரி. ம். ம். ம்.
அப்ப அந்த அதிகாரத்துக்கு அடையாளம் தான் முத்திரைன்ற மோதிரம் ஒரு அதிகாரம் தானே.
ம்.
அது வந்து நம்ம சரீர பிரகாரமாவே ஒரு மோதிரம் மாற்றம் எப்படி
ஓ! ஓ! ஓ!
நம்ம வந்து ஆவிக்குரிய லெவல்ல நம்ம பார்க்கணும்.
ஓகே.
மாம்ச ஒண்ணு இல்ல, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் தானாக ஊழியத்துக்கு வரமாட்டான், முடியாதுன்றாரு.
ம், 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 ம்.
அந்த ஒரு வசனத்தை வச்சுட்டு நிறைய பேர் ஊழியத்துக்கு வர்றதே கிடையாது.
ம், ம்.
ஆண்டவர் அழைப்பு இருக்கணும், கரெக்டா?
ம், ம்.
ஆனா அழைப்புனா என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா?
ம்.
சில பேருக்கு தெரியல.
ம். ஒருத்தர் ஒண்ணு சொல்றாங்க.
ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க.
சரி.
ஒருத்தர் எனக்கு ஆண்டவர் சொப்பனத்துல காட்டினாரு வர்றாரு, இல்லைன்னா ஒருத்தர் திருதர்சனம் மூலமா என்கிட்ட பேசினாரு அப்படின்னு.
காட்டுனாரு. ஆமா, ஆமா.
சில பேருக்கு எதுவுமே இல்லாம இன்னும் அந்த ஊழியத்துக்கு வராமலே இருக்கிற பிள்ளைங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆமா.
என்ன கேட்டா மெய்யான ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி உங்களை விக்கிரங்களை விட்டு உங்களை என்ன செஞ்சாரு, ரட்சித்தார் இருக்கு.
ம், ம்.
அப்போ விக்கிரங்களிலிருந்து விட்டு வெளியே வந்தவங்க எல்லாம் கண்டிப்பா ஊழியம் செஞ்சுதானே ஆகணும்.
அது கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஊழியர்கள் தான் அடிக்கிற.
விக்கிரகம் எப்ப விக்கிரகத்தை விட்டு வெளியே வந்தீங்களோ, ரட்சிக்கப்பட்டீங்களோ, அப்ப நீங்களாம் என்ன செய்யணும்?
ஓகே, ஓகே, ஓகே. ம். ஊழியர்.
ஊழியம் செஞ்சுதானே ஆகணும்.
ம்.
அப்ப இந்த வசனத்தை ஒரு ஆவிக்குரிய பிரகாரமா எடுத்தோம்னா நம்ம அது மாதிரி செய்யலாம்.
ம்.
மாம்ச பிரகாரமா இது அலங்காரம், இது ஆண்டவர் நம்ம அலங்கரிச்சு பாக்குறாருன்னா, ஆனா வசனமே நிறைய இருக்கு.
ம்.
31 நீதிமொழி 31 பார்த்தாலும் நிறைய இருக்கு, எல்லாத்துக்கும் வசனம் இருக்கு. அதாவது ஒரு சில வசனத்தை தனக்காக எடுத்துக்கிட்டு அதை வச்சு பேசுறது எல்லாருமே நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா. எடுத்துக்கிட்டு. இல்ல அத ஒரு ஜென்ரல் தான் கேட்கிறேன் சிஸ்டர். உங்கள்ட்டயே சும்மா ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இப்போ வந்து நீங்க அப்படி நம்ம எடுத்துக்க முடியுமா? இப்ப ஆண்டவர வந்து இப்ப நீங்க நம்ம கஷ்டப்படுத்தி இப்ப நீங்க நான் விருப்பப்படுறேன் இதை போட்டு நல்லா இருக்கணும்னு, இல்ல வேண்டான்ற உங்களுக்காக நான் எல்லாத்தையும் அப்படிங்கிறத கர்த்தர் விரும்புவாரான்னு கேட்கிறேன். அந்த மாதிரி.
இல்ல இல்ல, அதாவது கர்த்தர் உங்கள்கிட்ட பேசினாதான் நீங்க கலட்டணும்.
Okay, okay.
நான் சொல்றேன், கர்த்தர் பேசாம கலட்டக்கூடாது.
சரி, சரி.
கர்த்தர் பேசணும். ஆனா நீ அதாவது உள்ள விருப்பத்தை வச்சுட்டு வெளியே போடாம இருக்கு நடிக்க வேண்டான்ற அந்த நடிப்பு வேண்டாம், நடிப்பு வேண்டாம்.
இப்ப நான் விருப்பம் இருக்கு போட்டா போட்டுக்கலாம். சரி, சரி, சரி. ஓ! அது வேண்டான்றீங்க. சரி, சரி, சரி.
அது வெறுப்பு. நான் சொல்றேன், இப்ப எங்களுக்கு அது கொஞ்சம் கூட ஆசையே இல்லைன்ற இல்லையா, வெறுப்பு, எங்களுக்கு அதை பத்தி எண்ணமே இல்லை.
ஓ! சரி, சரி.
அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல. இப்ப உள்ள உள்ள ஆசை வச்சுட்டு பாஸ்டர் அம்மாக்காக பாஸ்டருக்காக நான் போட்டுக்கிறேன்.
ஓகே.
இப்ப நான் கூட சொல்லுவோம், கணவர் பர்மிஷன் கொடுத்தா கலட்டுங்க, கணவன் பர்மிஷன் கொடுக்கணும்னா கலட்டாதீங்கன்றோம்.
சரி. ஓ! அப்படி நம்ம சொல்றோம்.
நாங்க சபையில சொல்லுவோம், கணவன் பர்மிஷனோடு கலட்டுங்க, அவர் வேண்டான்னா போட்டுங்க.
சரி. ம்.
சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும்னு சில பேர் கேட்பாங்க சிஸ்டர்ஸ்லாம்.
சரி, சரி.
கணவர் என்ன சொல்றாரு கேள்வி, முதல்ல அவருக்கு தான் கீழ்ப்படியணும், அதுக்கப்புறம் தான் சபைக்கு, அப்புறம் தான்.
ஓகே.
அதுதான் ஆண்டவரே சொல்றாரு.
ஆமா. அப்ப நீங்க ஒரு விருப்பம் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க போட்டுக்கங்கன்றீங்க. எப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லாம கழட்டணும்னு நினைக்கிறீங்களோ, வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ நீங்க.
ஆண்டவர் உங்களை பேசினாலும் கலட்டுங்க, யாரையும் கட்டாயப்படுத்தி கலட்டுன்னு நாங்க சொல்றதும் கிடையாது. அது மெயினா.
Okay, okay.
ஏன்னா அதாவது சில நேரத்துல அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, கலட்ட சொல்லி கட்டாயப்படுத்தி, சில சபையில இருந்து கலட்ட சொல்லி கட்டாயப்படுத்தி அதனால குடும்பத்துல சண்டை பிரிவினை எவ்வளவோ நடக்குது.
ஆ.
அந்த இதுக்கு நம்ம போகக்கூடாது.
ஆமா, ஆமா. சரி.
ஆனா நகை நாங்க போட மாட்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை.
ஓகே. ம்.
இல்லை ஆனா நீங்க அப்படின்ட்டா.
ஸோ ம். அதான் நம்ம ஆனா பொருளாசையோட நம்ம ஒப்பிடுறோம்.
ஆமா.
பட் இப்படி பார்த்தீங்கன்னா, இப்ப நகை, இப்ப காரு எல்லாத்தையும் கொண்டு வர்றாங்க. இப்ப வீடு, இது எல்லாமே பொருளாசை தானேன்றாங்க. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க சிஸ்டர்?
இப்போ பொருள் வந்து பொருள் அவசியம் நமக்கு.
ம்.
இப்போ கார் வந்து ஒரு பிரயாணத்துக்கு நமக்கு அவசியம்.
ஆமா. ஆ.
அதுக்கு நம்ம கார் யூஸ் பண்றது தப்பு கிடையாது. ஆனா அந்த கார் வந்து தேவைக்கு நம்ம யூஸ் பண்றோமே தவிர, அதாவது அடிக்கடி காரை மாத்திக்கிட்டு வாங்கிக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது நமக்கு இருக்கக்கூடாது,
சரி, சரி. ஆ. நெறைய மாடல. ஆ. ம். ஓ! அது ஸோ அதெல்லாம் பொருளாசையோட கம்பேர் பண்றீங்களான்னு கேட்கிறேன் அதெல்லாம்.
வேண்டாம். ஏன்னா கார் பொருள் ஆசை இல்லை, நமக்கு பொருள் தேவை.
ஆ.
இப்ப நம்ம வீட்டுக்கு பொருள் தேவை, அது வாங்கி போறது தப்பு கிடையாது.
சரி. Okay, okay. ம்.
அது மேல ஆசை என்னன்னு அர்த்தம், அதிகமா சேர்க்கறது.
Okay, okay, okay.
பொருள் அவசியம், பணம் அவசியம்.
ம்.
ஆனா பணம் ஆசை இல்லாதவர்களா இருங்கன்னு வசனம் சொல்லுது.
ம். ம். ஓ! பணத்த அதிகமா சேர்த்து வைக்கிறது.
பணம் வேண்டாம், சேர்த்து வைக்கக்கூடாது.
ஆ.
பொருள் வந்து நம்ம அவசியம்தான், நம்ம கார் அவசியம். ஆனா கார் என்ன செய்யக்கூடாது, அதிகமா நம்ம என்ன சொல்லலாம், அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு முறை, 2 வருஷத்துக்கு ஒரு முறை என்னென்ன லேட்டஸ்ட் கார் வருதோ மாத்தின. அப்ப அது உங்களுக்கு ஆசை இருக்கனால தான் என்ன செய்யற, மாத்திட்டே இருக்கணும்.
Okay, okay. ஸோ அதுவும் இதோட சேருன்றீங்க.
பொருள் ஆசை. ஆமா. அதே மாதிரி நகை வந்து சில பேர் வந்து கட்டாயமா போடணும், கணவர் சொல்றாரு என்ன போறாங்க, அது அவங்க விருப்பம்.
பொருளாசை. சரி.
ஆனா ஆசை இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரே நகையை 10 வருஷம் கூட போட்டிருப்பாங்க.
ஓ! Okay, okay, okay.
கரெக்டா? ஆசை இல்லைன்னா
ஏன்னா இப்ப இந்த கல்யாண வீடெல்லாம் போகணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் எல்லாருமே லேடீஸ் அது ஒரு பெரிய இதாவே இருக்குல்ல.
அது இப்படி அப்ப பாத்தீங்கன்னா அவங்க ஆசை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன் இப்படி போடுறீங்கங்கிறது. ஆ.
ஆசை இல்லைன்னா ஒரே ஒரு செயினை போட்டு ஜீவகாலம் இல்லாம போட்டுருக்குறாங்களா யாராவது?
ஆ.
அப்பப்ப மாடல் என்ன செய்யுது, கம்மல் மாறுது, செயின் மாறுது.
சரி, சரி, சரி.
அப்போ ஆசைனால தானே மாத்திட்டே இருக்கீங்க. இப்ப நீங்க ஒரே நகையை போட்டுட்டு இருங்களேன், அப்படி அப்படி செய்ய மாட்டாங்களே.
அது மாரி இன்னொன்னு சொல்றாங்க சார். எப்படின்னா, இப்ப நீங்க நான் நகையெல்லாம் இங்க போடல. ஆனா அங்க பரலோகத்துல தங்க வீதி இருக்கு. அங்க போய் எல்லாத்தையும் அனுபவிப்போம். அப்படிலாம் சில பேரு சொல்றாங்க.
அது அதாவது பிரசங்கம் பண்றவங்க சில பேர் நம்ம இங்க இதுக்காக அதுக்காகத்தான் இங்க தங்க நகையெல்லாம் நாங்க வெறுக்கிறோன்றாங்க.
அத நீங்க எப்படி? ஆ.
நம்ம அங்க நகை இருக்குதா இல்லையோ, அவரோட கூட இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை.
ஓகே.
இந்த தங்க வீதியில நடக்கிறோமோ தார் வீதியில நடக்கிறோமோ அது நமக்கு தேவை.
சரி, சரி.
ஆனா பைபிள் இருக்கு, அதை சொல்றாங்க.
சரி, சரி.
எனக்கு என்ன அவரோட கூட இருக்கணும், அந்த ரீசனே கிடையாது.
ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக. சரி, சரி.
அவரோட கூட இருப்பதுக்கு நம்ம என்னெல்லாம் இங்க நம்ம தியாகம் பண்ணணுமோ, அவருக்காக எப்படி நம்மளை ஒப்பு கொடுக்கணுமோ, அர்ப்பணிக்கணுமோ, அவருக்காக என்னெல்லாம் சேவை அவருடைய பாரெல்லாம் அழிந்து போற ஆத்துமாக்களை கொடுத்த ஒரு பாரம் தான்.
சரி. ஓகே, ஓகே. ம்.
அதுக்காக நம்ம என்ன செய்யணும், நம்மளை வருத்தி கொண்டு, நம்மளை தாழ்த்தி, நம்மளை விட்டு கொடுத்து, பொறுத்து, சகித்து அவருடைய சேவையை செய்யணும்.
ம். ஓகே. ம்.
அது ஒண்ணுதான்.
ஆ.
இப்ப நம்மளால மற்றவங்க இடர்ல அடையக்கூடாது, அது மெயினா அது நம்ம பார்த்துக்கணும்.
ம். ம். அது மாரி நகை நாங்க போட மாட்டோம். நகைய சேர்த்து வைப்பாங்க. நாங்க போட மாட்டோம். ஆனா சேர்த்து வைக்கிறோம்.
அப்படி கூட வைக்கலாமாலாம் உங்கள்கிட்ட டவுட் கேட்டிருப்பாங்கல்ல. இப்போ நகையை நான் வீட்டில் சேர்த்து வைக்கவா?
அதான் ஒரு தம்பி என்கிட்ட கேட்டாப்ல, ஒரு மேரேஜ் ஆகாத தம்பி தான், கழுத்துல செயின் போட்டிருப்பான்.
சரி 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 சரி.
அவன் என்கிட்ட என்னடா இப்படி போட்டிருக்கிறேன்னு. இல்லை ஆண்டி, ஏதாவது அவசரத்துக்கு வேணா வச்சுக்கலாம்ல, அதனால தான் அப்படின்னு.
ம்
சரி நீ வச்சுக்குவ, நீ இப்படி சொல்ல சொல்ல உனக்கு அவசரம் வந்துக்கிட்டே இருக்கும்,
ம்.
அவசரம்னா தேவை வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்ப உன்னை அதாவது ஏற்ற வேளையில் உனக்கு சகாயம் செய்ய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படி நீ கிருபாசன தண்டையில சேர கடவுன்னு இருக்குது.
சொல்றதுனால சரி.
அப்போ ஏற்ற வேளையில் நமக்கு சகாயம் செய்கிறவர் அவர் நம்ம கூட இருக்கிறாரு, ஒரு அவசரத்துக்கு உதவி செய்யற அவர் இருக்கிறாரு.
ம் ம்
அப்போ அவரை காட்டி நீ உனக்கு உதவி வேணும்னு சேர்த்து வச்சுன்னா அப்புறம் அவர் என்னத்துக்கு உனக்கு
ம் ம். இப்போ இப்படியும் ஒன்று இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அடி கோல்டுலேருந்து ஒயிட்டு வர்றீங்கன்னா சர்ச்சில் இந்த ஒயிட் போடுறாங்க. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, அது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு. அது ஒரு சிலர் வந்து இப்போ இது என்ன ஸ்கூலா, இது யூனிஃபார்ம் மாதிரி ஃபாலோ பண்ணுறோம், அவங்கவுங்க விருப்பப்படி போட்டுக்கலாம்ல அப்படின்னு. நீங்கள் இது என்ன காரணம்? இது ஒரு கம்பல்சரியாக நம்ம பண்ணுறோமா ஒழுங்குக்காக?
ஒரு ஒழுங்கு வரணும். நம்ம வந்து நம்முடைய அதாவது நம்ம எதை மூலம்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும், எதன் மூலம்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும்?
ம். சரி.
ஊழியத்து மூலம், பாடல் மூலமா, ஒர்ஷிப் மூலமா, சாட்சியின் மூலமா, ஏன் நம்ம உடையின் மூலமா கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடாது?
ம் ம்
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம். இல்லை, உடனே மூலம் மயப்படுத்தினா நம்ம ஒயிட் போகிறதுனால மகிமைன்னு சொல்ல வரீங்களா?
ஆண்டவரை மகிமைப்படுத்து
நான் அதை கேட்குறேன். அந்த அந்த
அது இப்போ நம்ம இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போறப்ப நம்ம என்ன வேணாலும் ட்ரெஸ் பண்ணிக்கிறோம்.
சரி.
ஒரு சர்ச்சுக்குன்னு வரும்போது நம்மளை பார்க்குற 4 பேர் என்ன சொல்லுவாங்க, ரொம்ப சர்ச்சுக்கு போறாங்க, எவ்வளோ ஒயிட்ல போறாங்க.
ம் ம்.
அப்போ நமக்கு அந்த சில பேர் சொல்லுவாங்க, இங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒயிட்ல நாங்க வரணும்லாம் ஆசைப்படுறோம், ஆனா எங்களுக்கு எந்த நாளும் அந்த மாதிரி அமையும்னு தெரியல, எங்களுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு வரணும் இப்படி எங்களுக்கு ஒரு விரும்புறாங்க.
ஓ, அது மாதிரி ஒயிட் போட்டு வரணும்னு அப்படி எல்லாம் மக்களே விரும்புறாங்க.
இப்ப நம்ம வீட்டை விட்டு ஒரு குடும்பம் 4-5 பேர் ஒயிட்ல வராங்கன்னா அந்த தெருவில் அவங்க பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்க.
ம்
நாங்க என்ன ஒயிட் மட்டும் சொல்ல மாட்டோம், நீ ஒயிட் போறது முக்கியம் இல்லை, சாட்சி உள்ள வாழ்க்கையும் வாழணும், அதான் மெயின்.
ம். சரி சரி. ஆமாம் ஆமாம். அது நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம்.
அது
பட் நீங்களாம் இந்த ஒயிட்டை அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்களா? சர்ச்சுக்குள்ளே வந்து இது என்ன காரணம் சார்?
கண்டிப்பா.
சர்ச்சுக்குள்ளே வந்து நம்ம ஒயிட் போடணுங்கிறது இது நம்ம திருப்பி அந்த ஸ்கூல் மாதிரி போகிறோமான்னு கேட்குறேன். இப்போ அந்த ஸ்கூலில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அந்த ஒரே அப்படி சொல்லலாமா?
இல்ல அது சொல்லலாம். ஏற்ற தாழ்மை எல்லாமே எந்த ஒரு படிப்பு படிக்காதவங்க ஏழை பணக்காரன் கிடையாது இல்லையா?
என்னன்னு ம்
ஒயிட்ல வந்தா யாருன்னு வித்தியாசமே தெரியாது.
ம்.
இப்போ ஒயிட் வரலன்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேஞ்சில சாரீஸ் கட்டிட்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இல்ல லேடிஸ்க்கு ஒரு சாரீ என்ன ரேட்டுன்னு அவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
இப்ப இல்லாதவங்க சரியா சாதாரண ஒரு சிம்பிள் சாரிக்கும் இருக்கிறவங்க ஒண்ணு ஒண்ணு கொண்டு வரும்போது கண்ணு பார்வைலாம் யார் மேல போகும்?
சரி. ம். அவங்க பட் ஒயிட்ல கூட ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கூட வாங்குறாங்க அப்படிலாம் கூட சொல்லப்படுது அந்த மாதிரி.
கர்த்தரை ஆராதிப்பாங்களா? அவங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து கண்டிப்பாங்க. ஒயிட்டுன்னா அது சாதாரணமா போயிடும்.
சரி.
என்ன காஸ்ட்லியான மிஞ்சி போனா ஒரு 2000 ரூபாய்க்குள்ள தான் வாங்க முடியும்.
ஓ, அவ்வளோதான் அவங்க.
ஆமா, அதுக்கு மேல
சில லட்சங்கள்லாம் வர சொல்றாங்க சில பேர் ஊழியக்காரங்களெல்லாம்.
அது எனக்கு தெரியல.
அது கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல, கேட்குறேன்.
மிஞ்சி போன எனக்கு தெரியல. எனக்கு வந்து அதாவது இப்போ சாதாரணமா கட்டுறது ஒரு நல்ல ஒரு சாரின்னா ஒரு 2000.
சரி சரி.
எனக்கு இப்ப நான் கட்டுறதுல எனக்கு எடுத்து கொடுத்தது தான், நான் வந்து எடுக்கிறதே கிடையாது.
அதிகபட்சம்.
ஆனா ஒரு கிருபையில எனக்கு எல்லாரும் யாராவது விசுவாசிங்க அவங்கவுங்க எடுத்து வந்து கொடுத்துருவாங்க.
சரி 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 சரி
இது கூட எனக்கு எடுத்து கொடுத்தது தான், சரிங்களா? அதனால வந்து எனக்கு இப்போ ஒரு 2000 ரூபாய்க்கு நல்ல சாரி இருக்கு சாதாரணமா ஒரு நீட்டா.
சரி சரி.
அதெல்லாம் ரொம்ப நீ வந்து ரொம்ப தாழ்மையா இருக்கணும், ஏழ்மையா காட்டணும்னு இல்லை ஒரு அளவு.
ஓகே.
அதுக்காக நீ 40,000 50,000 சாரி கட்டணும்னு அவசியம் இல்லை.
ம்.
நம்ம சபையில ஒரு 500 ரூபாய் சாரி கட்ட கூட வசதி இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஸோ அந்த ஈக்குவலான மனநிலை கொண்டு வரணுங்கிறதுக்கு தான் நம்ம அந்த முயற்சி பண்றோம் அங்கிறதுனால.
ஆமா, அதான் மெயின். நம்ம வேற்றுமை இருக்கக்கூடாது. ஆனா இதுதான் பரிசுத்தம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அது திரும்ப திரும்ப அவன் வெள்ளை கட்டினாதான் பரிசுத்தம் நான் சொல்ல மாட்டேன்.
ஓ, அப்படியா சார்?
ஏன்னா வெள்ளை புடவை கட்டிட்டு இவ்வளவு அநியாயம் பண்றவங்களும் இருக்கிறாங்க.
உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். சரி சரி
ஆமா, நான் அடிக்க நான் நல்ல ஆனா வெள்ளை புடவை வந்து நம்ம வந்து ஒண்ணு எனக்கு நான் கட்ட ஆரம்பிச்சது வந்து 21 என் கல்யாணத்துக்கு தான் முத முத நான் வெள்ளை புடவை கட்டினேன்.
சரி சரி. ஓ, அப்படியா சார்? அதுக்கு முன்னாடியே ஓட்டுறீங்க.
எல்லாம் கலர் பாவாடை தான் போட்டிருந்தேன்.
சரி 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 சரி
என் கல்யாணத்துக்கு தான் முத முத வெள்ளை புடவை கட்டியிருந்தேன்.
சரி சரி.
முத முத கல்யாணத்தையே என்னுடைய கல்யாணத்தை தான் நான் பார்த்தேன். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா எங்கேயும் வெளியே கூட்டு போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்போம்.
ஓகே ஓகே. சரி
ஆனால் நான் கல்யாணம் முடிச்சு வந்த உடனே பாஸ்டர் வீட்டில் பாஸ்டரோட அம்மாலாம் எப்பவுமே ஒயிட்டு தான். அவங்க சண்டேஸில் பசவாக்க போகிறப்பெல்லாம் அப்போ எனக்கு சொன்னாங்க, நீ சண்டேஸில் நீ ஊழியக்கார மனைவியாக இருக்கிறம்மா, நீ வெள்ளை தான் கட்டணும்னாங்க.
சரி. ம்
சரிம்மான்ட்டு. ஏன் அதெல்லாம் நான் கேட்கல, சரின்னு சொல்லிட்டு நான் கட்டினேன். அப்போ கல்யாணம் ஆன புதுசில் கொஞ்சம் வெளியெல்லாம் போகிறப்போ அவங்க நிறைய சாரி எனக்கு எடுத்து கொடுப்பாங்க.
ம்.
அவங்க பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரே பையனால என்னை வந்து நல்லா பிள்ளை மாதிரி பார்த்து எனக்கு மாசத்துக்கு ஒரு கலர் புடவை எடுத்து கொடுப்பாங்க.
சரி. ம். ஓ, சரி சரி சரி
எடுத்து கொடுப்பாங்க சொன்னால் எல்லாம் டார்க் கலர். எனக்கு சாதாரணமாகவே டார்க் கலர் எனக்கு பிடிக்காது.
சரி சரி சரி.
ஆனால் அவங்க எடுத்து கொடுக்குறலாம் டார்க் கலராக இருக்கும். வெளியே எங்கே போனாலும் அவங்க தான் எடுத்து இந்த புடவை கட்டிட்டு வாமா, அந்த புடவை கட்டிட்டு வாங்க, சரி கட்டிட்டு போவேன். ஆனால் எனக்கு அது திருப்திப்படாது. சரி அவங்க சொல்கிறாங்களே பெரியவங்க, சரி கட்டிட்டு போவேன். நாளடைவில் போக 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 எனக்கு அது வெள்ளை புடவை கட்டிட்டு வெளியே போகணுன்ற எண்ணமே இல்லாமல் போச்சு.
ஓ
அதனால நானே வெள்ளை புடவை கலர் புடவை கட்டிட்டு போகணும்னு எண்ணம் வரல.
ஓ, கலர் புடவை.
நானே வெள்ளை புடவை கட்டிட்டு அப்படியே இப்போ எனக்கு இதுல இருக்கிற சமாதான சந்தோஷம் அந்த கலர் புடவையில இல்லை.
பட் அது நீங்க கட்டுவீங்க, கலர் புடவை வீட்டில் கட்டுவீங்க.
வீட்டுல கட்டுவேன், ஆனா வெளியே போறப்ப வெயில்.
வெளியே போகும்போது ஃபுல்லாவே ஒயிட்.
ஆமா, வீட்டுல தான்.
அது உங்களுக்கு அப்படியே சாட்டிஸ்ஃபுல்லா.
ஆமா, அது இப்போ நான் சப்போஸ் ஏதாவது கட்டிட்டேன்னா யாராவது விசுவாசிங்க பார்த்தோன்னா, உங்களை கலர் புடவை பார்த்தா நல்லாவே இல்லை பாஸ்டம்மா, வெள்ளை புடவை தான் நல்லா இருக்கீங்கம்மா.
சரி.
அது அவங்க மைண்டு செட்டப்பா அப்படி ஆகி போச்சு.
பட் சில பேர் பாஸ்டர் மாரா அப்படி கட்டிக்கிறேன் அப்படின்னு.
பாஸ்டம்மா இப்படிதான் இருப்பாங்கன்ற மாதிரி ஆகி போச்சு.
பட் சில பேர் அந்த பரிசுத்தம் இது அப்படிங்கிறதுல நீங்க அக்ரி பண்றீங்கிறது இல்லை.
நல்ல இல்லை, பரிசுத்தம் நான் சொல்ல முடியாது. உடையில ஒண்ணும் பரிசுத்தம் வரப்போறது இல்லை.
சரி சரி சரி.
அது ஒரு ஒழுங்கு. நமக்கு வந்து சபைக்குள்ள ஒரு ஒழுங்கு இருந்தா, ஒரு ஆசாரியனுக்கு ஒரு வஸ்திரம் இருக்கு, அந்த ஒரு வஸ்திரத்தை நாங்க போடுறோம்.
அந்த ஒழுங்கு கரெக்டா. சரி. ம்
எங்களை பாக்குறவங்க என்னை போலதான் என் பிள்ளைங்க இருக்குன்னு நான் விரும்புவேன்.
ம்.
அப்ப நம்ம சபை பிள்ளைங்களா இந்த மாதிரி இருந்தா நம்ம சபைக்கு வரவங்க மத்தவங்களுக்கும் ஒரு மாதிரியா இருக்கலாம். இல்லாம வந்தா கூட ஒயிட்டு தான், கலர் கலரா டிசைன் டிசைனா இப்போ வர லேட்டஸ்ட்லாம் மாடலாக வந்தா சபை எப்படி இருக்கும்? சபையாவே இருக்காதுல்ல.
இப்போ எவ்வளோ கடினமா இருக்கு சார். இப்போ நீ உங்க காலத்துல அம்மாலாம் வந்து அப்படி நகை போடாம இருந்தாங்க, ஏசிஏ பேக்ரவுண்ட்ல வந்தாங்க, அப்புறம் அவங்க ஊழியம் பார்த்தாங்க. ஆனா இந்த உங்க பீரியட்ல, இந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சேஞ்சஸ்லாம் நிறைய வந்துருச்சு இல்லையா?
நிறைய வந்துச்சு. நாங்கள் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஆண்டவர் நம்ம பிள்ளைங்களை வரைக்கும் ஆண்டவர் நடத்திட்டாரு. ஆமா, இதுக்கப்புறம் நம்ம சந்ததி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
நடத்துறீங்க. அதான் அதான் அதான்.
ஆனா அது அவங்கவுங்க பேரண்ட்ஸ் உடையது.
ஓகே. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களும் போடாம இருக்கீங்க, உங்க பசங்களும் போடலை, அப்படி வளர்த்து கொண்டு போறீங்க.
இப்போ எங்களுடைய வரைக்கும். ஆமா ஆமா,
அது ஒரு சில இடத்துல அவங்க போடாம இருக்காங்க, பசங்க போடுறாங்க.
பிள்ளைங்க இப்ப பாத்தீங்கன்னா பசங்க போட்டு பேர பிள்ளைங்க போட்டனாலதான் ஏற்கனவே பிரசங்கம் பண்ணவங்களாம் இப்ப வாய் திறக்க முடியாம வாயை மூட்டாங்க.
அப்படி இல்ல. சரி. அதான் அதான். ஓகே.
தப்பா நினைச்சுக்காதீங்க. பெரிய பெரிய மூத்த ஊழியக்காரங்களாம் இப்ப ஒண்ணும் பேச முடியாம நகை போடக்கூடாது அடிச்சு பிரசங்கம் பண்ணவங்களாம் இப்போ அவங்க மருமகளோ அவங்க பேரனோ பேத்தியோ பிள்ளைங்கள்லாம் போட ஆரம்பிச்ச உடனே இப்போ அந்த டாபிக்கே எடுக்கிறது கிடையாது.
சரி. சரி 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 சரி.
இப்போ அதுக்கு நம்ம அவங்கள குறை சொல்லலை, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
புரியுது.
கேட்குறேன், இப்போ நிறைய போடுறாங்க, ஒரே இப்போ ஊழியக்காரங்களும் போடுறாங்கன்னு வச்சுங்க.
ம். சரி.
அந்த சபையில ஒரு கொஞ்சம் கூட நகை வாங்க முடியாம இருக்கிறவங்களுக்கு மைண்ட்ல எப்படி
இருப்பாங்க. ஆமா, வருத்தப்படதான் செய்வாங்க. ம்.
வருத்தப்படுவாங்களா இல்லையா?
ம். ஆமா.
அப்ப நம்ம கொடுக்குற காசுல காணிக்கையில அவங்க இவ்வளவு டிசைன் டிசைனா போடுறாங்க.
ம்.
நமக்கும் நம்முடைய பிள்ளைங்களுக்கும் ஒரு 5 பவுனோ ஒரு 10 பவுனோ நகை போட்டு கூட கல்யாணம் பண்ண முடியலையே.
முடியல கண்டிப்பா நினைப்பாங்க.
எத்தனை பேர்
ஆனா இப்படியும் நினைக்க வாய்ப்பு இருக்குல்ல. இப்படியும் அவங்க சொல்றாங்க. ஏன்னா இதை பார்த்துட்டு எங்களை மாதிரியும் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு, நாங்க அந்த மாதிரி இதை கொண்டு போறோம் அப்படின்றாங்க. அப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்படி எடுத்துக்க முடியாதான்னு கேக்குறேன் அந்த விஷயத்த.
அதை எடுத்துக்கவே முடியாது. கர்த்தர் ஒண்ணு, அதாவது நகையை காட்டி ஜனங்களை இழுக்கிறவர் இல்லை, அன்பு காட்டி, இரக்கம் காட்டி, மனதுருகம் காட்டி, சமாரியா அவனுடைய காயங்களை ஆற்றி தான் ஆண்டவர் அவனை நடத்தினார்.
ஓகே ஓகே. ஸோ இதே போல நீயும் போடுவேங்கிறதெல்லாம் ஏத்துக்கிறேன்.
அப்போ இது ஆடம்பரத்தை காட்டி நடத்தலையே, மேஜிக் பண்ணலையே, இது வந்து
ஸோ இது வந்து சும்மா ஒரு
எடுத்துக்கவே முடியாது.
<laughs>
உண்மையில ஜனங்களுக்கு வேண்டிய விடுதலை கிடைக்குதா?
சரி சரி.
வர்ற அவங்களுக்கு ஆவியில விடுதலை வேணும், ஆத்துமாவில விடுதலை வேணும், சரீரத்துல விடுதலை வேணும்.
கண்டிப்பா விடுதலை. ஓகே.
இந்த 3 காரியத்துல விடுதலையோடு இருக்காங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யறோம்?
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் முக்கியமா என்னுடைய பாயிண்ட். தான் வர்ற ஜனங்க அவங்க எந்த பிரச்சனையோட வராங்க, எந்த வேதனையோட வராங்க, அவங்க மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இல்லை உடல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இல்லை ஆன்மீக ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அதை பார்த்து அவங்களுக்கு வேண்டிய ஒரு கவுன்சிலிங் கொடுத்து, நம்ம கொடுக்குற கவுன்சிலிங் வந்து நம்ம ஏற்றுக்கொண்டாதான் நம்மளோட கவுன்சிலிங் ஏற்றுக்கொள்வாங்க.
ஓகே ஓகே. ம் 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 ம். புரியுது புரியுது.
கரெக்டா? நான் ஒரு ஆடம்பரமா இருந்துட்டு நான் ஒரு கவுன்சிலிங் கொடுத்தேன்னா என்ன சொல்லுவாங்க, என்னைய மேலே கீழே தான் பார்த்துன்னு இருப்பாங்க தவிர என் கவுன்சிலிங் ஒண்ணு கூட அவங்க காதுல போகாது.
ஓகே. ஆனா இப்படி ஒன்று இருக்குல்ல சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிற சர்ச்சுக்குள்ளே வரும்போது ஓகே, அது நீங்கள் சொல்கிறது புரியுது. பட் இப்படியே நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு திருமண நிகழ்ச்சி போனால் கூட அந்த நகையை வச்சே கனெக்ட் பண்ணுறவங்களா இருக்காங்க. நான் நகை போட்டேன் அப்படிங்களா, அப்படிலாம் கூட நம்ம ஏற்றத்தாழ்வுகள் பார்க்க.
ஆமா, நம்ம வந்து மனுஷர் பார்க்கிற பார்வை வேற, கர்த்தர் பார்க்கிற பார்வை வேற.
ம் ம்.
நம்ம மனுஷர் பார்க்கிற பார்வைக்கு இருக்கணுமா, கர்த்தர் பார்க்கிற பார்வைக்கு இருக்கணுமா?
கர்த்தர் பாருங்க.
அந்த பார்வை நம்ம இருந்தா போதும்.
ஓ,
மனுஷன் நம்மளை பார்த்து உண்மையா நாங்களும் ஒரு கல்யாணத்துக்கு போனோம், ஒரு ஹிந்துஸ் கல்யாணம், எல்லாம் நகை போட்டு பட்டு புடவை போட்டு எல்லாம்.
சரி சரி.
நாங்கள் அந்த கல்யாணத்துக்கு நாங்கள் எங்கள் விசுவாசியுடைய பொண்ணு கல்யாணத்துக்கு அவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வரணுமா அப்படின்னாங்க.
சரி, சரி. சரி.
எங்களுக்கு போக இஷ்டம் இல்லை, ஏன்னா நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்னு தெரியும்.
சரி.
சரி என்ன பண்ணுறது, சரி லேட்டாக நம்ம போவோம்ட்டு காலை கல்யாணம்.
ஓ! சரி.
நாங்கள் ஒரு 12 மணிக்கு போல் போகிறோம்.
ஆ.
போனால் ஃபுல்லாக மண்டபம் ஃபுல்லாக நிறைஞ்சுதான் இருக்குது.
ஆ.
நாங்கள் காலை தயங்கி தயங்கி போய் காலை வைக்கிறோம். ஆனால் ஸ்டேஜ்ல இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, வந்து வாங்க வாங்க எங்களை முன்னாடி கூட்டு போகிறாங்க.
ஆ.
அப்போ யோசித்த, ஆண்டவர் இந்த இடத்துல எங்களை கனப்படுத்தி வச்சிருக்கீங்கப்பா.
சரி.
அப்போ அவங்கள கூட்டு போகும்போது நான் மற்றவங்களும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா ஒரு இப்படி.
ஆமாமா.
அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல நம்ம கனப்படுத்துற ஒரு ஆளை வச்சிருக்கிறார் இல்லையா, யாரும் கண்டுக்க
ஒயிட்டு. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. பட் அது ஆனா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில இடத்துல அது இதான் இல்லைங்களா?
அதாவது அதாவது எனக்கு அந்த மாதிரி இல்லை, மத்தவங்க நம்மள அதாவது வெள்ளை புடவை கட்டிட்டு உள்ள வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க இல்லையா, ஒரு கல்யாண வீட்டுக்கு விதவை மாதிரி நினைப்பாங்க.
அனீஸ். அந்த ஃபீல் இல்ல. ஆமா, ஆமா, ஆமா. ஒரு விடோ அப்படி அப்படி அப்படிங்கிற மாரி இது.
நானும் பாஸ்டர் தான் போவோம், இல்ல ஒரு வெள்ளை புடவை கட்டி ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு வராங்களே அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அதுதான் நான் நினைப்பேன்.
சரி. இல்ல பொதுவா அந்த இது இருக்கு. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
நான் எங்க போறது வெக்கப்பட மாட்டேன், வெள்ளை புடவையில ஃபீல் பண்ணுவாங்களே ஒரு கல்யாணத்துக்கு.
சரி, சரி, சரி. ஓ! அவங்க ஃபீல் பண்ணுவாங்களேங்கிறத. ஆ.
ஆனா அவங்க வந்து எங்களை கணம் பண்ணதை பார்த்து எல்லாருமே
ப
திரும்பி திரும்பி பாக்குறாங்க. நாங்க போய் நின்று ஸ்டேஜ்ல ஜெபம் பண்ணோம், எங்களை கொண்டு வந்து சாப்பிட்ற வரைக்கும் கூட இருந்தாங்க, கொண்டு வந்து எங்களை வெளியே விட்டாங்க, எல்லாம் பார்த்தாங்க. அப்போ ஆண்டவர் நம்மளை எந்த இடத்துல வெட்கப்பட விடலை.
ஆமாமா. ஆனா நீங்க பிற மதத்த சொல்றீங்க சார். இப்ப நீங்க கிறிஸ்தவ கல்யாணத்துக்கே நீங்க போவீங்கல்ல?
ஆமா கண்டிப்பா.
அங்கேயே நெறைய பேரு போட்டிருக்கிறது.
ஆமா அதான் சொன்ன, ஆமா சில
அவங்க அவங்க முன்னாடிலாம் உங்களுக்கு எப்படி ஏதாவது இது இருக்கா?
எங்களுக்கு ஒரு ஃபீலிங்கும் வராது எனக்கு, சந்தோஷமா இருப்பேன் நான்.
மக்களுக்கு இந்த புரிதல் இருக்கா? அப்படிங்கிற என்ன நினைச்சிருக்கீங்களான்னு கேட்கிறேன்.
நான் என்னன்னா இன்னும் அவங்க அது வெறுக்க அவங்களுக்கு ஒரு இருதயம் இல்லாம போயிடுச்சுன்னு தான் நான் யோசிப்பேன்.
அந்த மாரி. ஓ!
வெறுக்கிறதுக்கு ஒரு இருதயம் இல்லை.
ம்.
நம்ம கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்தார்கள்னு வசனம் இருக்கு.
ம். ம்.
யாரு? கிறிஸ்துவ உடையவர்கள்.
உடையவர். Okay, okay.
கிறிஸ்துவ பேர் வைத்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல, கிறிஸ்துவ உடையவர்கள்.
சரி, சரி. உடையவர்கள். ஆ.
அப்போ அந்த அவரை உடையவர்களுங்க தம்முடைய ஆசை இச்சைகளை சிலுவையில அறையணும் தான் பவுல் நமக்கு சொல்ற. நான் யோசிங்க, பவுல் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்,
ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அவரே என்ன சொல்றாரு?
ம்.
எல்லாருக்கும் எல்லாமே.
ம்.
ஏன் அப்படி மாறணும்?
எல்லாம் பண்ணும். ம்.
அப்படி மாற வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்தம் மட்டும் பிடிக்கிறீங்களே.
ஓகே. எல்லாருக்கும் எல்லாம் ஒண்ணுன்னா அவர் காஸ்பல் ஓரியன்டடா அப்படி சொன்னாரு அப்படிங்கிறது.
ஆமா, எல்லாருக்கும் எல்லாமே, யூதனுக்கு யூதனாகவும் கிரேக்கனுக்கு கிரேக்கனாகவும் அது சொல்றது.
ஆமா. சுவிசேஷம் சொல்றதுக்காக நான் இறங்குறேன்.
ஆனா 5ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்துல அழகா சொல்லப்படுறது, கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
ம். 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 இச்சையில சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஆமா.
நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம்.
பிழைத்திருக்கிறோம். நடக்கவும் கடவோம்.
ஆவியில பிழை, அதான் சொல்ற, மாம்சத்தின்படி நினைச்சா ஐயோ அவங்கள பார்த்தா எனக்கு வெக்கமா இருக்கும், ஐயோ நம்ம இப்படி இருக்கிறோம். இல்லையே, நாங்க ஒரு ஆவிக்குரிய சிந்தையோட போறோம்.
ம்.
எங்க போனாலும் எங்களுக்கு இந்த ட்ரெஸ் இல்லையா, அப்படி இல்லையே, இப்படி இந்த எண்ணம் வரவே இல்லை. நம்ம ஒரு ஆவிக்குரியவர்கள்.
ம்.
இந்த உலகத்துக்குரியவர் நான் சொல்லிட்டாரு, நான் உலகத்தான் அல்ல, அது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. அவன் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. வசனம் இருக்கா இல்லையா? கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்துல அழகா சொல்லப்படுறது, கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
ம். ம். இச்சையிலும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஆமா.
நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம்.
பிழைத்திருக்கிறார். நடக்கவும் கடவோம்.
ஆவியில பிழை, அதான் சொல்ற, மாம்சத்தின்படி நினைச்சா ஐயோ அவங்கள பார்த்தா எனக்கு வெக்கமா இருக்கும், ஐயோ நம்ம எப்படி இருக்கிறோம். இல்லையே, நாங்க ஒரு ஆவிக்குரிய சிந்தையோட போறோம்.
ம்.
எங்க போனாலும் எங்களுக்கு இந்த ட்ரெஸ் இல்லையா, அப்படி இல்லையே, இப்படி இல்லை, இந்த எண்ணம் வரவே இல்லை. நம்ம ஒரு ஆவிக்குரியவர்கள், இந்த உலகத்துக்குரியவர்.
ம்.
நான் சொல்லிட்டாரு, நான் உலகத்தான் அல்ல, அது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. அவன் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. வசனம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? உலக
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8428196238. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.